ஓர் ஊரில் நல்லரசன் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவன் பெயருக்கு ஏற்றவாறே நல்லுணர்ச்சியும் நற்குணங்களும் கொண்டவன். நாட்டின் ஏழை எளிய மக்களின் குறைகளை நேரில் கேட்டு தீர்ப்பவன். நீதியும் தர்மமும் தவறாமல் நடந்தவன். அவனது ஆட்சியில் மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தனர். நல்லரசனின் புகழ் நாளுக்கு நாள் பரவி வந்தது. அவனது புகழை தாங்க முடியாமல் சில தீய மனம் கொண்டவர்கள் பொறாமை கொண்டனர். அவர்களில் ஒருவன் சதிகாரன் என அழைக்கப்பட்டவன். அவன் மன்னனின் பெயரை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டான். ஒரு நாள் அவன் அரண்மனையில் பொய்க் குற்றச்சாட்டுகளை விதைத்தான். மன்னன் மக்களின் சொத்தை மறைத்து வைத்திருக்கிறான் என வதந்தியை பரப்பினான். நல்லரசன் நல்லவன் அல்ல என்று சொல்லச் செய்தான். மக்கள் சிலர் குழம்பினர். சிலர் சந்தேகத்துடன் மன்னனை பார்க்க தொடங்கினர். இதையறிந்த நல்லரசன் கோபப்படவில்லை. அவன் அமைதியாக உண்மைகளை வெளிப்படுத்த முடிவு செய்தான். சதிகாரனை தண்டிப்பதற்கு பதிலாக அவனுக்கே ஒரு வாய்ப்பு கொடுத்தான். நீ சொன்ன குற்றச்சாட்டை நீயே நிரூபி என்று சொன்னான். சதிகாரன் தன் சூழ்ச்சியில் சிக்கினான். அவன் மன்னனின் பெயரை கெடுக்க எண்ணி ஊர் ஊராக மக்களிடம் சென்று நல்லரசன் நல்லவன் அல்ல என்று பொய்யான கருத்துக்களை விதைக்க முயன்றான். ஆனால் அவன் சென்ற இடமெல்லாம் மக்கள் அவன் பேச்சை ஏற்க மறுத்தனர். ஏனெனில் அந்த மக்களெல்லாம் நல்லரசனின் ஆட்சியால் நன்மை பெற்றவர்களாக இருந்தனர். அவன் உதவியால் வாழ்வில் முன்னேறியவர்கள் அவர்கள். அதனால் சதிகாரன் சொன்ன வார்த்தைகள் அவர்களது மனதை மாற்றவில்லை. மாறாக அவன் சொன்ன பொய்கள் அவனையே சந்தேகத்திற்குள்ளாக்கின. அவன் காட்டிய சாட்சிகள் பொய் என்று வெளிப்பட்டன. அவன் சொன்ன வார்த்தைகளே அவனையே குற்றவாளியாக மாற்றின. அப்போது மக்கள் உண்மையை தெளிவாக புரிந்து கொண்டனர். அப்போது நல்லரசன் மக்களிடம் கூறினான், நல்ல பெயரை கெடுக்க பொய் போதும், ஆனால் உண்மையை அழிக்க எந்த சூழ்ச்சியும் போதாது. சதிகாரன் தன் தவறை உணர்ந்து தலை குனிந்தான். மன்னன் அவனை தண்டிக்காமல் மன்னித்தான். அந்த மன்னிப்பே அவனுக்கு மிக பெரிய பாடமாக அமைந்தது. இவ்வாறு நல்லரசனின் நற்குணங்கள் இன்னும் உயர்ந்தன. தீமை தன் சொந்த வலையில் சிக்கியது. நன்மை எப்போதும் காலத்தால் வெற்றி பெறும் என்பதை அந்த ஊர் மக்கள் உணர்ந்தனர். உண்மையான நற்குணம் கொண்ட ஒருவரின் பெயரை பொய்களால் கெடுக்க முடியாது. நன்மை செய்து மக்களின் மனதில் இடம் பெற்றவரை வதந்திகளாலும் தவறான கருத்துகளாலும் வீழ்த்த இயலாது. பொய் பிறருக்கு குழி தோண்டினாலும் அதில் இறுதியில் விழுவது பொய்யே. உண்மை எப்போதும் தாமதமாகினும் வெற்றி பெறும்.
நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் காண்போம்.